ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஆட்டு ஈரல் மிளகு வறுவல் எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நான் ஒரு 1/4 கிலோ ஈரல் எடுத்து மஞ்சள் உப்பு போட்டு கழுவி வச்சுருக்கேன். அது கூடவே வந்து கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி வச்சு மறுபடியும் வேக வச்சுக்கிறேன். ஈரல் வந்து ஒரு சிலவங்க வேக வைக்காமே செய்வாங்க. எனக்கு அப்படி செய்ய பிடிக்காது. நான் இந்த மாதிரி வேக வச்சு செஞ்சுக்கிறேன். இப்படி வேக வச்சு செய்யும்போது நமக்கு அந்த ரத்த ஸ்மெல்லும் கூட வராது. அதே மாதிரி ஒரு மாதிரி இருக்கும்ல ஒரு ஈரல் ஸ்மெல், அது நமக்கு வராது. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஈரல் வந்து தனியாக எடுத்துட்டேன். இப்போ வந்து வேறு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் விட்டு, எண்ணெய் சூடானதும் ஆனியன் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதில் நம்ம தக்காளி சேர்க்க போகிறது கிடையாது. வெறுமனே வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஈரல், அதுக்கப்புறம் மிளகு பொடி, காரப்பொடி, இது மட்டும்தான் சேர்க்க போகிறோம். இதுக்கு கொஞ்சமாக நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா பச்சை வாசனை வர அளவுக்கு போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போது க்ளீன் பண்ணி வச்சு வேக வச்சுருந்த ஈரலை வந்து நான் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து ஒரு சிலவங்க வந்து ஈரல் பெருசாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. ஸோ நானும் வந்து அதை மாதிரி தான், எனக்கும் வந்து பிடிக்கும். இருந்தாலும் சம்டைம்ஸ் வந்து பிடிக்காது. அதனால் நான் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் மீடியம் சைஸில் கூட கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து வெறும் மிளகாத்தூள் வந்து கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம ஈரல் வந்து வேக வைக்கும் போதே ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சமாக உப்பு பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது அரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஈரல் வந்து மோஸ்ட்லி வந்து யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதை யாருமே கவனிக்க மாட்டோம். இப்போ வந்து கரம் மசாலா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதான். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக வந்து மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகுத்தூள் அண்ட் சீரகத்தூள் அரைச்சி வச்சுருக்கேன், அதையுமே நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து எல்லாமே இருக்கும், மிளகு, சீரகம், அது எல்லாமே ஒரு மசாலா மாதிரி அரைச்சி வச்சுருப்பாங்க. அதனால் அது வந்து கொஞ்சமாக தான் ஆட் பண்ணிக்கிறேன். இது போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறமா கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியை தூவி இறக்கிட வேண்டியது தான். அவ்வளோதான். இது கூட நான் வந்து லைட்டாக மறுபடியும் வெறும் மிளகுத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா பெப்பர் ஃப்ரை இல்லையா, அதனால் காரம் அதிகமாக சாப்பிட்றோம் அப்படின்ற மாதிரிலாம் ஃபீல் ஆகாது. இது ஈரலுக்கு இந்த மாதிரி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கரெக்டாக பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சிம்பிளான டேஸ்டியான ஈரல் ஃப்ரை ரெடி.